பொதுவாகவே நமக்கு தெரிஞ்சு மூணு வகையான எள்ளு இருக்கு. இப்போ நம்ம பார்க்க போறது இந்த கருப்பு எள்ளுடைய மருத்துவ குணத்தை தான். இந்த கருப்பு எள்ளுல கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், மேங்கனீசியம், இரும்பு சத்துன்னு சொல்லிட்டு எல்லா வகையான சத்துக்களுமே நிறைஞ்சிருக்கு. ஒரு டம்ளர்ல கொஞ்சமா தண்ணி எடுத்து நம்ம வச்சிருந்த கருப்பு எள்ளு அதில் போட்டு ஒரு ஆறு டு ஏழு மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். அப்படி நல்லா ஊறதுக்கு அப்புறம் அந்த தண்ணியோட நிறம் இது மாதிரி மாறி போயிடும். இந்த தண்ணியை எடுத்து காலையில தூங்கி எஞ்சதும் வெறும் வயிற்றுலேயே குடிச்சாக்கா நமக்கு செரிமான பிரச்சனை சீராயிடும். அது மட்டும் இல்லாம இந்த கருப்பு எள்ளுல நார்ச்சத்து அதிகமாகவே நிறைஞ்சிருக்கு. அதனால இது மாதிரி எள்ளு ஊற வச்ச தண்ணியை சின்ன பசங்களுக்கு குடிக்க சொல்லி கொடுத்தாக்கா அவங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை கூட இருக்காது. நீங்க யாரெல்லாம் மலச்சிக்கலை போக்குறதுக்கு இது மாதிரி எள்ளு ஊற வச்ச தண்ணியை குடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த கருப்பு எள்ளு ஊற வச்ச தண்ணியை குடிச்சாக்கா நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு எல்லாமே கரைஞ்சு போயிடும். முக்கியமா இந்த கருப்பு எள்ளு ஊற வச்ச தண்ணியை குடிக்கிறதால பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் கோளாறு பிரச்சனை கூட வராது. ஏன்னா இந்த கருப்பு எள்ளுல தான் இரும்பு சத்து கூட அதிகமா இருக்கு. நீங்க இது மாதிரி எள்ளு ஊற வச்ச தண்ணியை குடிக்கலனாலும் பரவாயில்ல, டெய்லிக்கும் ஒரு எள்ளு உருண்டையாச்சும் சாப்பிடுங்க. அது உங்க உடம்புல இரும்பு சத்தையும் அயன் சத்தையும் அதிகப்படுத்துறதால உங்களுக்கு மாதவிடாய் கோளாறு பிரச்சனை கூட வராது. குறிப்பா சொல்லணும்னாக்கா இந்த எள்ளு ஊற வச்ச தண்ணியை குடிக்கிறதால நம்ம ரத்தத்துல சக்கரை அளவு கூட கட்டுப்படுத்தலாம்னு சொல்லிட்டு நிறைய ஆராய்ச்சியில சொல்லியிருக்காங்க. இது மாதிரி எண்ணற்ற நன்மைகளை கொண்டது இந்த கருப்பு எள்ளு. அப்புறம் நீங்க யாரெல்லாம் இந்த கருப்பு எள்ளை பயன்படுத்தி எள்ளு உருண்டை செஞ்சு சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.